பொங்கல் நல்வாழ்த்துக்கள். உழைக்கும் மக்கள் இயற்கைக்கும் கால்நடைகளுக்கும் நன்றி தெரிவிக்கும் நாளாக பொங்கல் கொண்டாடப்படுகிறது. தைப்பொங்கல் தமிழர்கள் கொண்டாடும் நாளாக பார்க்கப்படுகிறது. தமிழர்கள் வாழும் இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், ஐரோப்பியா நாடுகள் என அனைத்து நாடுகளிலும் பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. சங்க காலத்தில் அறுவடை காலத்தில் நல்ல மழை பொழியவும் நாடுகள் கொழிக்கவும் பெண்கள் நோன்பை கடைபிடித்தார்கள். தை 1ஆம் தேதி நோன்பை முடித்தார்கள். சங்க காலத்தில் நல்ல விளைச்சல் கொடுத்ததற்காக சூரியன் மற்றும் கால்நடைகளுக்கு சர்க்கரை பொங்கல் படைத்து வழிபட்டார்கள். அறுவடை செய்த நல்ல நெல்களை சமைத்து இந்திர விழா என்ற விழா கொண்டாடினார்கள். அதுவே பிற்காலத்தில் பொங்கல் என்ற பெயர் மாறியது. இன்று பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் போன்ற 3 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. சங்க காலத்தில் 28 நாட்கள் நடந்துள்ளதாக சான்றுகள் கூறுகின்றன. இவ்விழா பகமை, பசி, நோய் போன்ற இவ்வனைத்தும் நீங்க இறைவனுக்கு செய்யப்பட்டது, பிரார்த்தனை செய்யப்பட்டது. இன்று தை 1ஆம் தேதி குளித்து புத்தாடை அணிந்து புதுப்பானையில் சர்க்கரை பொங்கல் சமைத்து சூரியன் மற்றும் கால்நடைகளுக்கு படைத்து பொங்கலை சிறப்பாக கொண்டாடுவோம். பொங்கல் நல்வாழ்த்துக்களுடன் kutty story hemnath. இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.